ஹலோ ஃப்ரான்ஸ் வெல்கம் டு கில்லி க்ரிஷ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கலை திருவிழா இன்னும் சில நாட்களில் தொடங்க போது இந்த ஆண்டுக்கான டாபிக் பசுமையும் பாரம்பரியமும் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இதில் ஒன்று மற்றும் இரண்டாம் வகுப்புகளுக்கான பாடல் ஒப்பிவித்தல் போட்டியில் ஆர்த்திசூடியும் இருக்குது நாம் குழந்தைகளை இந்த சூடியை சொல்ல சொல்லி என்கரேஜ் பண்ணலாம் இந்த ஒப்புவித்தல் போட்டிக்கான கால நிமிடம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்று நிமிடம் அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அழுத்தம் திருத்தமாக தெளிவாக எத்தனை பாடல் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் ஜட்ஜஸ் பார்த்து மார்க் போடுவாங்க ஆகையினால் நாம் சொல்லிக் கொடுக்கும்போதே தெளிவான உச்சரிப்போடு திருத்தமாக ஏற்ற இறக்கத்தோட மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டோம்னா ஸ்பீடாகவும் சொல்லிக் கொடுக்கணும் புரிகிற மாதிரியும் அப்போ அந்த மூணு நிமிஷத்தில் அவங்க எத்தனை ஆத்தி சுடி சொல்கிறாங்களோ அதை வச்சு அவங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும் குழந்தைகளோட உச்சரிப்பு தன்மையை வச்சு இருபத்தைந்து மதிப்பெண்கள் வரையிலும் நினைவாற்றல் திறனை பொறுத்து இருபத்தஞ்சு மார்க் வரையிலும் குரல் வெளிப்பாட்டோட ஆளுமையை பொறுத்து இருபத்தஞ்சி மார்க் வரையிலும் அவங்களோட வெளிப்பாட்டோட நயத்தை பொறுத்து இருபத்தஞ்சி மதிப்பெண்கள் வரையிலும் ஜட்ஜஸ் கொடுக்கலாம் இதையெல்லாம் நாம் மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ட்ரெயின் அப் பண்ணணும் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண்ணெழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயம் இட்டு உண் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒளியேல் அவ்வியம் பேசேல் அகம் சுருக்கேல் கண்டு ஒன்று சொல்லேல் கப்போல் வலை சனி நீராடு ஞயம்பட உரை இடம்பட வீடு எடேல் இணக்கம் அறிந்து இணங்கு தந்தை தாய் பேன் நன்றி மறவேல் பருவத்தே பயிர் செய் மண் பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செயல் அறவம் ஆட்டேல் இளவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செயல் இளமையில் கல் அரணை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மர காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடி பிரியேல் கெடுப்பது ஒளி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டு ஒளி கவ்வை அகற்று சக்கர நெறினில் சான்றோர் இனத்து இரு சித்திரம் பேசேல் சீர்மை மறவேல் சுளிக்கச் சொல்லேல் சூது விரும்பேல் செய்வன திருந்தச் செய் சேரிடம் அறிந்து சேர் சை எனத் திரியேல் சொற்சோர்வு படேல் திரியேல் தக்கோன் எனத் திரி தானமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்திற்கு இடம் கொடேல் தூக்கி வினை செய் தெய்வம் இகலேல் தேசத்தோடு ஒட்டி வாள் தையல் சொல் கேளேல் தொன்மை மறவேல் தோற்பண தொடரேல் நன்மை கடைப்பிடி நாடு ஒப்பன செய் நிலையில் பிரியேல் நீர் விளையாடேல் நுண்மை நுகரேல் நூல் பல நெற்பயிர் விளைவு செய் நேர்பட ஒழுகு நைவினை நனுகேல் நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல் பழிப்பன பகரேல் பாம்பொடு பழகேல் பிழைப்படச் சொல்லேல் பெற நில் புகழ்ந்தாரை போற்றி வாழ் பூமி திருத்தி உன் பெரியாரை துணைக்கொள் பேதைமை அகற்று பையலோடு இணங்கேல் பொருள்தனை போற்றிவாள் போர்த்தொழில் புரியேல் இதெல்லாம் குட்டி பிள்ளைங்க மூணு நிமிஷத்துக்குள்ளே சொல்லுவாங்களாங்கிறது தெரியலை அதனால் கொடுக்கப்பட்டிருக்க மூணு நிமிஷத்துக்குள்ளே அவங்க தெளிவாக திருத்தமாக எவ்வளோ சொல்ல முடியுமோ அதை சொல்ல வச்சா போதுமானது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் சி யூ சோன்